வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 19/7/5166ம் நாள் 05/11/2025 புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய தினம் முக்கியமான விசேஷம் என்னவென்றால் அனைவருக்கும் அன்னாபிஷேகம் நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இன்றைய தினம் சர்வ சிவாலயங்களிலும், அதாவது அஸ்வினி நட்சத்திரத்தில் அன்னாபிஷேகம், பரமேஸ்வரருக்கு அன்னாபிஷேகம் நடைபெற்ற சிவாலயங்களை தவிர மற்ற அனைத்து சிவாலயங்களிலும் இன்றைய தினம் அன்னாபிஷேகமானது நடைபெறும். நமது சேனலிலே அன்னாபிஷேகம் 2025 என்கின்ற தலைப்பிலே பதிவானது பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அனைவரும் அந்த பதிவினை சென்று பார்த்து அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருடைய பரிபூர்ண கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டாவதாக இன்றைய தினம் பௌர்ணமி விரதம். ஆகவே அனைவரும் இன்றைய தினம் பௌர்ணமி விரதம் இருந்து மாலை வேளையில் ஸ்ரீ சத்யநாராயண பெருமாளுக்கு பூஜை செய்து ஸ்ரீ சத்யநாராயண பெருமானுடைய பரிபூர்ண கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மூன்றாவதாக இன்றைய தினம் கிரிவலம் காலை முதல் இரவு 7 மணி 28 நிமிடம் வரை கிரிவலம் தாராளமாக அனைவரும் செய்யலாம். இரவு 7 மணி 28 நிமிடத்திற்கு மேல் கிரிவலம் செய்யக்கூடாது. நான்காவதாக இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே காலை 10 மணி 16 நிமிடம் வரை மரணயோகமும், 10 மணி 16 நிமிடத்திற்கு மேல் அவபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், அதாவது யம தர்மராஜனுடைய நட்சத்திரமாக இருப்பதால் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை செய்யக்கூடாது. ஆனால் அன்னாபிஷேகத்தை பொறுத்தவரையில் இறைவனுக்கு செல்வதற்கு இதற்கு மரணயோகமோ பரணி நட்சத்திரமோ எதுவும் கிடையாது. தாராளமாக கோவிலுக்கு செல்லலாம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சூக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி ஐப்பசி மாதம் 19/7/5126 நாள், ஆங்கில மாதம் தேதி நவம்பர் மாதம் 5/11/2025. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6 மணி 8 நிமிடத்திற்கு. அயணம் தட்சிணாயனே, ருதோ சரத்ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீன மாசே, ஐப்பசி மாதம், துலா மாசே. அதே சமயம் சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்பிறையாகவும் பிறகு இரவு 7 மணி 28 நிமிடத்திற்கு மேல் கிருஷ்ணபட்சமாக தேய்பிரையாகவும் இருக்கக்கூடிய மாசமானது கார்த்திகை மாசே, கார்த்திகை மாதம், விருச்சிக மாசே. இன்றைய பட்சமானது சுக்லபட்சே வளர்பிறை இரவு 7 மணி 28 நிமிடம் வரை. அதற்கு மேல் கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது பௌர்ணமாசியாம், பௌர்ணமி திதி 33 நாழிகை 20 வினாடி இரவு 7 மணி 28 நிமிடம் வரை. அதன் பிறகு கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை கார்த்திகம் பகுள பிரதம்யாம் பிரதமை திதி.
இன்றைய சிரார்த்த திதியானது பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும், சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பௌர்ணமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இது ஐப்பசி மாதமாச்சே, கார்த்திகை மாதத்தில் இறந்த வாழ்க்கை நீங்கள் வந்து இப்போ பண்ண சொல்கிறீங்களே பிதிர்கர்மாவை அப்படின்னுட்டு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். ஆனால் வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பிக்கிறது. சிரார்த்த திதியை பொறுத்த மட்டில் மட்டும், அதற்கு மட்டும்தான், மற்ற விசேஷங்களுக்கெல்லாம் இது பொருந்தாது. அதற்கு சிரார்த்த திதியை மட்டும் அந்த மாதத்தை வைத்துத்தான் அனைவரும் கடைபிடித்து தங்களது பித்திருக்களுக்கு செய்ய வேண்டும் என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பெறவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அஸ்வினி நட்சத்திரம், 10 நாழிகை 19 வினாடி, காலை 10 மணி 16 நிமிடம் வரை. அதன் பிறகு அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் ஐப்பசி மாதத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை 10 மணி 16 நிமிடம் வரை மரண யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் ஐப்பசி மாதம் அனைத்து சிவாலயங்களிலும் ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு லிங்கத்திற்கு அன்னாபிஷேகம், அதாவது அஸ்வினி நட்சத்திரத்தில் அன்றைய தினத்தில் நடைபெற்ற சிவாலயங்களை தவிர மற்ற சிவாலயங்களில் இன்றைய தினம் அன்னாபிஷேக வைபவம். பௌர்ணமி கிரிவலம் செய்ய வேண்டிய நேரம் காலை முதல் இரவு 7 மணி 28 நிமிடம் வரை. பௌர்ணமி விரதம் வியசிரா ஆகாமாவை கார்த்திகம் கௌரி விரதம் தர்மசாவர்ணி மண்வாதி. இன்றைய ராகு காலமானது நண்பகல் 12 மணி 8 நிமிடம் முதல் பிற்பகல் 1 மணி 38 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 7 மணி 38 நிமிடம் முதல் 9 மணி 8 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 10 மணி 38 நிமிடம் முதல் நண்பகல் 12 மணி 8 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்றைய காலை முதல் நாள் முழுவதுமே மரணயோகமற்ற அவபரணி நட்சத்திரம் நாளாக இருப்பதால் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது.
சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்தரம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 4 மணி 30 நிமிடம் முதல் காலை 10 மணி 16 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 10 மணி 16 நிமிடம் முதல் பிற்பகல் 3 மணி 52 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 3 மணி 52 நிமிடம் முதல் இரவு 9 மணி 28 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 9 மணி 28 நிமிடம் முதல் பின்னிரவு 3 மணி 4 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 3 மணி 4 நிமிடம் முதல் வியாழக்கிழமை அன்று காலை 8 மணி 39 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.